தமிழ் பழமொழிகள் வளர் தமிழ் ஐந்து. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. எறும்பூரக் கல்லும் தேயும். எறும்பூரக் கல்லும் தேயும். வல்லவனுக்குப் புல்லும் ஆயுதம். வல்லவனுக்குப் புல்லும் ஆயுதம். வெள்ளம் வருமுன் அணை கட்ட வேண்டும். வெள்ளம் வருமுன் அணை கட்ட வேண்டும். இளமையிற் கல்வி கல்மேல் எழுத்து. இளமையிற் கல்வி கல்மேல் எழுத்து. அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராது. அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராது. காற்றுள்ள போதே தூற்றிக் கொள். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள். ஊர் இரண்டுபட்டால் கூத்தாடிக்குக் கொண்டாட்டம். ஊர் இரண்டுபட்டால் கூத்தாடிக்குக் கொண்டாட்டம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரையலாம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரையலாம். முற்றும். பழமொழிகள் சிலவற்றை அறிந்து கொண்டோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நன்றி.